முடியும். அவர் நம்ம கிட்ட பேசுறத நம்ம என்ன செய்ய முடியும்? கேட்க முடியும். ஆவியில நிறைவில்லாத யார்கிட்டயுமே ஆண்டவர் பேச மாட்டார். அதே மாதிரி மாமிசத்துல இருக்கிறவங்ககிட்ட ஆண்டவர் பேச மாட்டார். அது எப்படி? ஒருத்தர் பாவத்தோட இருக்கும்போது அவர் எப்படிங்க அவர் பேசுவாரு? பாவத்துக்கு விலகின தேவன், பாவத்துக்கு அவர் செவி கொடுக்க மாட்டாரு. பாவத்தோட இருக்கிற மனுஷனுக்கு அவர் எப்படி செவி கொடுப்பாரு? கொடுக்க மாட்டாரு. அப்ப நம்ம பரிசுத்தமாய் மாமிசத்தின் இச்சைகளை அழித்து அதை சாகடித்து அதுக்கு பிறகு நம்ம தேவனோட பேசும்போது அவர் பேசுவாருங்க. நான் கேட்டிருக்கிறேங்க, அவர் பேசுறத நான் கேட்டிருக்கிறேன். அவர் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. எப்பவும் பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நாம என்ன செய்யணும்? அப்படின்னா மாமிசத்தை கட்டோடு அழிக்கணும். வேற அறுப்புண்டு போக அழித்து போடணும் மாமிசத்தை. மாமிசத்தை அழிக்காத பட்சத்தில் தேவன் நம்மளோட உறவாடுகிறது, தேவனிடத்தில் நம்ம உறவாட முடியாது. அவருடைய குரலை நம்மளால கேட்க முடியாது. குரலை கேட்கணும்னா மாமிசம் அழிக்கப்படணும் என்று வேதவசனம் சொல்கிறது. பாவத்துக்கு துணை போகாதீங்க. ஒருத்தன் பாவம் பண்றானா, ஒருத்தி பாவம் பண்றாளா, அவளுக்கு ஜால்ரா போட்டு அவ பின்னாடி போகாதீங்க. இது மாமிசம். நம்ம எவ்வளவு பெரிய ஆவிக்குரிய ஜீவியத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, கர்த்தரோடு உறவாடி கொண்டிருக்கிறவர்களா இருந்தாலும் சரி, தேவனோடு எப்போது பேசி கொண்டிருக்கிறவர்களா இருந்தாலும் சரி, பாவம் செய்யறாங்க தெரியுமா? ஒருத்தவங்க பாவம் செய்யறாங்களா, எச்சரிப்பு சொல்லுங்க. இந்த பாவத்தை நீ செய்யாதன்னு சொல்லுங்க. மறுபடி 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 இந்த பாவத்துக்குள்ள அவங்க விழுந்துட்டே இருக்கிறாங்கன்னா ஆவியானவர் அந்த இடத்துல நம்மளை இருக்க விட மாட்டாரு. இருக்க விடுவாருன்னு நினைக்கிறீங்களா? தேவன் அன்புள்ள தேவன். அந்த இடத்துல போய் சொல்லுவாரு, இதை இந்த இடத்துல நீ இந்த பாவத்தை பண்ற, இதுல இருந்து மனம் திரும்புன்னு சொல்லுவாரு. அவங்க மாமிசத்துல இருக்கிறாங்க, நீ அந்த மாமிசத்துல இருக்கிறவங்கள நீ ஆவிக்குள்ள வழி நடத்துன்னு சொல்லுவாரு. நம்ம போய் சொல்றோம், இயேசு உங்களை நேசிக்கிறாரு, நீங்க இந்த பாவத்தை விட்டு வெளில வாங்க, இது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் நம்ம சொல்றோம். அவங்க கேட்காத பட்சத்தில் 2-3 தரம் நம்ம சொல்லணும். கேட்கலையா விலகிடணும். இதுதான் வேதவசனமும் சொல்லுது. அவங்களோடு கூட போய் உறவாடி கொண்டிருன்னு வேதவசனமும் என்ன செய்யல, சொல்லல. அவங்களை விட்டு வெளியே வா, அவங்கள்ட்ட இருக்கிற ஐக்கியத்தை விட்டு வெளியே வா என்றுதான் வேதவசனம் சொல்லுகிறது. சுவிசேஷம் சொல்லக்கூடிய நம்ம மேல் விழுந்த கடமை, மாமிசத்தில் இருக்கிறவர்களை ஆவிக்கு நேராக வழிநடத்தக்கூடியது கடமை. பவுல் சொல்றாரு, பாவம் செய்கிறது எனக்கு ஆசை இல்லை, ஆனா நான் செய்யறேன். ஏன் செய்யறேன்னா எனக்குள்ள அந்த பாவம் இருக்குங்கிறாரு. என்ன சொல்றது? இப்ப இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று வேதவசனம் சொல்கிறது. அப்படித்தானே? இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். என்ன இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும்? உன் இருதயத்துக்குள்ள நம்ம என்ன சிந்திக்கிறோம்? பாவம் செய்யணும், அதை செய்யணும், இதை செய்யணும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும். உலகத்துக்குரிய காரியத்தை நம்ம சிந்தித்துக் கொண்டிருக்கோம்னால் உலகத்துக்குரிய காரியம் என்ன செய்யும்? கிரியை செய்யும். வேதத்தை வாசிக்கணும், ஜெபிக்கணும், அது கர்த்தருக்காக ஊழியம் செய்யணும், அங்க அந்த ஆத்மாட்ட போய் சுவிசேஷத்தை சொல்லணும், இந்த ஆத்மாட்ட போய் சுவிசேஷம், ஒரு 10 ஆத்மாத்தை தேவனுடைய ராஜ்யத்துக்கு நேரம் ஆயத்தப்படுத்தணும்னு சொல்லி அந்த காரியத்துக்காக வாஞ்சிக்கிறவங்களுக்கு மத்தியில் என்ன செய்யும்?